ஹாய், எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Vijiith View. So Bigg Boss season 8 Tamil. So இந்த வீடியோவில் நம்ம சனிக்கிழமை நிகழ்வுகள் என்னென்ன நடந்துச்சு அப்படிங்கிறதை பற்றி இந்த வீடியோவில் டிஸ்கஸ் பண்ண போகிறோம். ஸோ வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் புதுசாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வீடியோ மறக்காமல் ஒரு லைக் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். ஸோ இன்னைக்கு சனிக்கிழமை நிகழ்வுகளில் ரொம்ப சுவாரஸ்யமான விஷயங்கள் நடந்தது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா ஒரு வெங்காயமும் இல்லை, சரிங்களா? ஒரே ஒரு விஷயம் தான், ஜெஃப்ரி எவிக்ஷன் மட்டும்தான் சனிக்கிழமை நிகழ்வுகளில் நடந்த ஒரு முக்கியமான ஒரு நிகழ்வு அப்படிங்கிறத நம்ம சொல்லிக்கலாம். சரி, வேற என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம சனிக்கிழமையில வந்து எப்பயுமே விஜய் சேதுபதி ரோஸ்ட் கீஸ்ட் எதுவுமே இருக்காது, ரொம்ப பிளேனாக தான் போகும். அதே மாதிரி இன்றைக்கும் வந்து ஒரு பிளேனான எபிசோட் ஒரு 2 வாரம் தொடர்ந்து, இதுக்கு முந்தின வாரம் அதுக்கு முந்தின வாரம் வந்து எபிசோட்ஸ் வந்து தரமாக இருந்தது. பட் இன்னைக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பேக் டு ஸ்கொயர் ஒன் அப்படின்ற மாதிரி ஒன்லி ஃப்ரீ டாஸ்கில் ரெண்டு விதமான கேள்வி கேட்கப்பட்டிருக்கு. ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா கண்டஸ்டன்ஸ், எந்த கண்டஸ்டன்ஸ் கூட முரண்பாடு இருக்குது, ஃபேமிலி வந்து கண்டஸ்டன்ஸ் சொன்னாங்கல்ல, அந்த மாதிரி கண்டஸ்டன்ஸ்குள்ளே என்ன கண்டஸ்டன்ஸ் முரண்பாடு இருக்குது, அதை யாரெல்லாம் ஃபேமிலி சொல்லாமல் விட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயம். அடுத்து ஃபேமிலி வந்தாங்கல்ல அவங்கவுங்க ஃபேமிலி, அதை எப்படி நீங்கள் புரிஞ்சுக்கிட்டீங்க, என்ன வந்து நீங்கள் அவங்கக்கிட்ட இருந்து ஐடியா எடுத்துக்கிட்டீங்க அப்படிங்கிறதை பற்றியும், அதில் ஏதாவது ஒரு டவுட் இருந்தால் நீங்கள் வந்து கிளாரிட்டி பண்ணிக்கலாம் அப்படின்றதையும் வந்து கேட்டிருக்காரு. இந்த ரெண்டு தான் ஃபுல்லாக நடந்திருக்கு, சரியா? அப்படி பேசும் பொழுது ஒவ்வொருத்தவங்களா பேசுவாங்கல்ல, அப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்திரிக்கும் பொழுது நம்ம முத்துக்குமரனுக்கு அடித்து பறந்துருக்கு கைதட்டல், வேற லெவலுக்கு, சரியா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாக்லினுக்கு பயங்கரமாக கைதட்டியிருக்காங்க, சௌந்தர்யாவுக்கும் பயங்கரமாக கைதட்டியிருக்காங்க, தீபக்குக்கும் வந்து பயங்கரமாக கைதட்டியிருக்காங்க. ஸோ அரங்கம் வந்து இந்த 4 பேர் அப்படிங்கிற மாதிரி தான் கண்டிப்பாக சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு வந்து ரெஸ்பான்ஸ் இருந்திருக்கு அப்படிங்கிறது பார்க்க முடியுது. இதெல்லாம் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு இருக்கும் பொழுது அடுத்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, தீபக் அவர்களுடைய ஒய்ஃப் ஆடியன்ஸாக வந்து அவங்களையும் வந்து ஒரு ஃபோட்டோவில் காமிக்கும் பொழுது ஃப்ரேமில் சும்மா உள்ளே வந்து தீபக்லாம் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்காரு அப்படிங்கிறத பார்க்குறாங்க. ஸோ அதெல்லாம் தெரியாது அவங்களுக்கு, பட் இருந்தாலும் சொல்லியிருப்பாங்க போல தெரியுது யாருக்கோ. உள்ளே இருந்து அந்த பேசிகிட்டு இருக்கும் பொழுது யார் மூலமாக உள்ளே வந்து அந்த ரிசீவ் அந்த எண்டில் வந்து டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா தீபக் அவருடைய மனைவி வந்திருக்காங்கன்ற சர்ப்ரைஸ் வந்து உடச்சிருக்காங்கன்ற மாதிரி சொல்கிறாங்க. தீபக்குடைய மனைவி ஆடியன்ஸுக்கு வந்திருக்காங்க ஆடியன்ஸாக, சரிங்களா? ஸோ அது ஒரு பாயிண்ட்டு. அடுத்து ஜெஃப்ரியோடைய எவிக்ஷன், இந்த வட்டமும் சேவ்டு எதுவுமே பண்ணல, யாரையுமே சேவ் பண்ணல, சரியா? ஸோ ஜெஃப்ரியோட எவிக்ஷன் எப்படி நடந்திருக்கு அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, டக்குன்னு எடுத்து வாங்க செல்லப்பிள்ளை அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்காரு. ஸோ செல்லப்பிள்ளை வெளியே வரும் பொழுது எல்லாருமே கண் கலங்கியிருக்காங்க. தீபக்லேருந்து முத்துக்குமரன்லேருந்து கிட்டத்தட்ட பிக் பாஸ் வீடே கண் கலங்கியிருக்கு. மஞ்சரியும்லாம் ரொம்ப அழுதுருக்காங்க. ப்ளஸ் சௌந்தர்யா, ஜாக்குலின், ராயான் எல்லாருக்குமே மன வருத்தம். இதில் சௌந்தர்யாவுக்கு என்ன மன வருத்தம் அப்படிங்கிறது தெரியல. மேபி கோவா கேங்கில் அவங்க இருந்து அதுக்கடுத்து ஜெஃப்ரி வந்து பார்த்தீங்கன்னா சௌந்தர்யா காலையே பாம்பை சுற்றிட்டான்.
சரியா? எப்பயுமே சௌந்தர்யா கூட பயங்கரமாக ஒட்டி இருந்தது. திடீர்னு வந்துட்டு அவன் காலை சுத்தின பாம்பானவன் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் சௌந்தர்யா அவளை வந்து போட்டா. ஸோ இப்போ வெளியே போனானே அப்புறம் எதுக்கு அந்த ஃபீலிங்னு தெரில. போய் ஓரமாக போய் உட்காந்துக்கிட்டு சேரில் சோஃபாவில் அப்படியே உட்காந்து ஃபீல் பண்ணிட்டு அப்படியே மேலே பார்த்துட்டு இருக்கிறதெல்லாம் வந்து என்னம்மா இது அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் கோவா கேங்குக்கு உருப்படியாக ஒரு விஷயம் வந்து அவன் பண்ணவே இல்லை, துரோகம் பண்ணி தான் போயிருக்கான் அப்படின்றதுனால இவங்க அழுததுக்கு வந்து அந்த கண்ணீருக்கு அவன் வந்து தகுதியானவன் கிடையாது அப்படிங்கிறது தான் என்னுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ. சரிங்களா? ஸோ ஜெஃப்ரி கார்டை காட்டி அவர் எவிக்ஷன் உள்ளே கூட்டு வந்துட்டு வெளியே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம குறும்படம்லாம் போட்டுட்டு பயண வீடியோ போட்டு விஜய் சேதுபதி அவர்களும் வந்து கண்கலங்கியிருக்காரு. ஏன்னா இந்த அளவுக்கு ஒரு பையன் இவ்வளோ தூரம் வந்து விளையாண்ட ஒரு பையன் டக்குன்னு போகிறப்ப கொஞ்சம் ஸ்மார்ட்டாக விளையாண்டுருக்கலாம் அப்படிங்கிறது தான் பாயிண்ட்டு. அதாவது உள்ளே இருக்கிறவங்க தான் கெடுத்ததே. ஜெஃப்ரிக்கு பிஆர் இல்லை, அவன் எப்படி உள்ளே இவ்வளோ நாள் இருந்தான் அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்ததை பார்த்தேன் நான். அவன் பிஆர் இல்லாமல் இவ்வளோ நாள் சர்வே பண்ணான்ட்டு. அவனுக்கு பிஆர் வெளியே தேவையில்லை, உள்ளே இருக்காங்க தெரியுமா, அத்தனை பேருமே பிஆர் தான். ஸோ அதனால் அவனுக்கு அந்த சப்போர்ட்டோட தான் அவன் இவ்வளோ நாள் வந்து தாண்டி வந்திருக்கான் அப்படிங்கிறது தான். அதனால தான் அவன் டக்குன்னு மக்களை ஃபேஸ் பண்ணோடனே அவனுக்கு ஓட் பேங்க் இல்லாமல் வெளியே போயிட்டான். இதே தான் தீபக்கும் பொருந்தும். தீபக் வந்து இப்போ உள்ளே காப்பாற்றி காப்பாற்றி வச்சுக்கிறாங்க, நல்லவர் நல்லவர்ன்ட்டு. வெளியே வந்தாருன்னா தீபக்லாம் தேவையில்லை, அடுத்த பிளேயர் அனுப்புங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்ருவாங்க. ஸோ இவ்வளோதாங்க எபிசோட இன்னைக்கு. வேறு எந்த நிகழ்வுகளும் வந்து சனிக்கிழமையில நடக்கலை அப்படிங்கிறது தான். சரியா? மேபி ஏதாவது ஒரு விசாரணை இருக்குமா, இந்த ராணுவ வந்து அம்மா விஷயத்தில் வளர்ப்பு விஷயத்தில் பேசின அந்த முத்துக்குமரன் அண்ட் டீம், அப்புறம் நாமினேஷன் டிஸ்கஸ் பண்ணது எல்லாம் வந்து மேபி ஞாயிற்றுக்கிழமை நிகழ்வுகளில் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்குது. மற்றபடி வேறு எதுவும் இல்லை, இதுதான் நடந்தது. ஓகே, உங்களுடைய கருத்துக்கள் சொல்லுங்கள். மீண்டும் சந்திப்போம். Good bye, thank you.